நம்ம இப்போ இலை வடாம் எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியானது தான், ஹெல்த்தியானது. இது வாழை இலையில் பண்ணுறதுனால ரொம்ப ஹெல்த்தியானது தான். இது எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பார்ப்போம். இதுக்கு பச்சரிசியை ஊற வச்சு செய்ய போகிறோம். நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்கள், அழகாக சூப்பராக பொரியுது. இது வந்து ரொம்ப ரெண்டு நாளில் ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியானது, கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதுக்கு நான் வந்து இப்போ வந்து ரெண்டு கிளாஸ் பச்சரிசி எடுத்து நல்லா ரெண்டு முறை கழுவிட்டு மூணு முறை கழுவிக்கிறேன். நல்லா மூணு முறை கழுவிட்டு, நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். மூணு முறை நல்லா கழுவி அலசி எடுத்துட்டு அப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி நான் ஊற வைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா தேய்ச்சி அலசிட்டேன். நல்லா அலசுற பாருங்க, பச்சரிசி தான் இது, ரேஷன் பச்சரிசி தான் இது. பாருங்கள், இப்போ நல்லா கழுவிக்கிறேன். நல்லா ரெண்டு மூணு வாட்டி நான் கழுவிக்கிறேன் பாருங்கள். கழுவிட்டு இப்போ நான் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்க போகிறேன். நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடுறேன். ஊற வச்சுட்டு இப்போ பார்ப்போம். அதை வந்து ரெண்டு ரெண்டு பேட்சாக போட்டு நான் மிக்சி கப்பில் போட்டு ஃபஸ்ட்டு தண்ணியே ஊற்றக்கூடாது. நான் தண்ணி ஊற்றல, அந்த தண்ணியை வடிகட்டி வச்சுட்டு ஊற வச்ச தண்ணியை எடுத்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு சும்மா ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். இப்போ நான் நைஸாக மாவை வந்து நல்லா நைஸாக கோலம் மாக்கோலம் போடுற அளவுக்கு அரைச்சிக்க போகிறேன். அரைச்சிட்டு அதில் உப்பு உப்பு கலந்துக்கிறேன். அது கூட லெமன் புழிஞ்சிக்கலாம். லெமன் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல வேணா புழிஞ்சிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். லெமன் புழிஞ்சிக்கிறேன். லெமன் புழிஞ்சிட்டு அப்புறமா ஜீரகம் போட்டுக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சோண்டு அடித்து போட்டுக்கிறேன். நம்ம பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம், இது போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். சில்லி ஃப்ளேக்ஸ் தான் போட்டுக்கிறேன். சில பேர் காரமே போடாமல் கூட செய்வாங்க. நான் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலக்கிட்டு மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ வாழை இலையில் வந்து நம்ம வந்து உள் பக்கம் நம்ம சாப்பிட்ற பக்கம் போடக்கூடாது, அது பெரட்டி வச்சு போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு எழுதுறதுக்கு நல்லா ஈஸியாக வருங்கிறதுக்காக நான் போடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா சுத்தமாக கழுவி தொடச்சிட்டு அதில் போட்டு நான் இப்போ இட்லி தட்டில் வச்சு அவிக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். அடுத்தது ஊற்றங்காட்டியும் இது வெந்து போய்டும். எப்படி தானாகவே எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள், அப்படியே ஈஸியாக வந்துடுச்சு பாருங்கள் தானாகவே. இப்போ நான் எல்லாத்தையும் அதேமாதிரி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்தது நான் ஊற்றி வச்சுருக்கேன். இது அடுத்தது எடுத்துகிட்டு ஊ அதை ஊற்றங்காட்டி அடுத்தது வெந்து போய்டும். இப்போ எல்லாத்தையும் நான் குப்புற குப்புற அப்படியே போட்டு அப்படியே வச்சுட்டேன். இப்போ வந்து தனித்தனியாக எடுத்தோம்னா அப்படி மேலே தூக்கிட்டு இருக்கும். இப்படி குப்புற குப்புற போட்டு வச்சுட்டு எடுத்தோம்னா மறுநாள் காலையில் நான் எடுக்கிறேன் பாருங்க. நைட்டு ஊற்றி வச்சுட்டேன், காலையில் எடுக்கிறேன். எவ்வளோ அதை விட மெலிசாக இருக்குது பாருங்கள். அது இப்படி தான் இருக்கணும். இப்போ எடுத்து நான் துணியில் வந்து வீட்டுக்குள்ளேயே நிழல்லே உலர்த்தி காய வைக்க போகிறேன். வீட்டுக்குள்ளேயே காய வச்சுட்டு ஒரு நாள் மட்டும் நம்ம வெயிலில் காய வச்சா போதும். இப்போ சும்மா வீட்டுக்குள்ளேயே தான் உலர்த்திருக்கேன், ஃபேன் காற்றுலேயே உலர்த்திருக்கேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்து போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ குப்புற கவுத்து கவுத்து போட்டதுனால தான் ஒரே மட்டமாக இருக்குது. இல்லைன்னா அப்படியே சுருட்டி சுருட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்காக தான் நைட்டு ஃபுல்லாக அப்படியே மூடி வச்சுட்டு காலையில் எடுத்து நான் வந்து வெள்ளை துணியில் காய வச்சுருக்கேன். சும்மா வீட்டிலே ஃபேன் காற்றுலேயே போட்டு காய வச்சிடுறேன். இப்போ மறுநாள் நான் ஃபுல்லாக வெயிலில் காய வைக்கிறேன். ஒரு நாள் எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக நல்லா வெயிலில் காஞ்சோன்னே காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா காய வச்சு எடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ லேசாக காஞ்சிச்சு பாருங்கள். இது கொஞ்சம் ஈரம் இருக்குது. நல்லா ஃபுல்லாக காஞ்சோன்னே தான் நான் வறுத்து காமிக்க போகிறேன். இப்போ நான் வறுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக காஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயை மீடியமாக சுட வச்சுக்கிட்டு அதில் பொரித்து எடுக்கிற பாருங்க. எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். எப்படி இப்போ நம்ம போட்டோமோ அவ்வளோ பெருசு வருது. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெயை மிதமாக வச்சுட்டு அப்படியே பரட்டி பரட்டி எடுக்க வேண்டியதுதான். இப்போ அரிசி இலை வடாம் தயாராகிடுச்சு. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன். நம்ம ஜவ்வரிசி வடாம் மாதிரியே தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், பொரிஞ்சும் வரும். நல்லா ஜவ்வரிசி மாதிரியே பொரிஞ்சு வரும். இப்போ எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நான் லேசாக இப்படி உடச்சாலே அப்படி உடையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.